திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் அறுபத்தி ஒன்று, பாயிரம் மூன்று, ஆகமச் சிறப்பில். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பரனாய் பராபரம் காட்டி உலகின் தரணாய் சிவதன்மம் தானே சொல் காலத்து அரணாய் அமரர்கள் அர்ச்சிக்கும் நந்தி உரணாய் ஆகமம் ஓங்கி நின்றானே. பரமாகிய சிவமும் பராவாகிய சக்தியும் சேர்ந்து பராபரமாகிய அனைத்திற்கும் மேலான சதாசிவமூர்த்தி உலகின் தலைவனாய் நின்று எல்லா உயிர்களும் இறைவனை அடைய ஆகமங்களை அருளிய நேரத்தில் அமரர்களுக்கு குருவாய் நிற்கும் இறைவனை அரண் என்று அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு ஆகமங்கள் கூறும் ஞானத்தின் மொத்த அறிவு உருவமாக உயர்ந்து நிற்கின்றான் இறைவன். பரசிவத்திடமிருந்து பெற்றவை சிவமாகிய பரம்பொருளிடமிருந்து சக்தி சதாசிவர் மகேசர் அறிவாய் விளங்குபவன் உலகத்தை தாங்குபவனும் சிவ புண்ணியம் அருளுபவனும் தேவர் வணங்கி வழிபடுபவனுமாகிய சிவபெருமானே பரஞானம் அபரஞானம் அறிவித்து ஆகமத்தில் அறிவாய் விளங்குகின்றான். சிவபெருமான் ஆகமங்களின் மூலமாக பரம்பொருளை காட்டி அருளினான். அவனே இந்த உலகை தாங்கி நின்று சிவ தர்மத்தை போதிக்கின்றான். தேவர்களால் வணங்கி வழிபடப்படும் அந்த நந்தியம் பெருமான் ஆகமங்களில் அறிவாய் எப்பொழுதும் விளங்குகின்றான். தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும், அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.